வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணுன்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
நாம் இப்போ பார்க்க வந்த இடத்தோடைய ஏடு நம்பருங்க தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழுங்க. இந்த இடம் பிடிச்சிருந்ததுனாங்க இந்த நம்பரை சொல்லி கால் பண்ணுங்கள். நாம் இப்போ பார்க்க வந்த இடங்க இந்த ரோட் பேஸில் தான் அமைஞ்சிருக்குதுங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த ரோட் ஃபேஸ்லேயே வந்துடுங்க. மொத்தம் வந்துங்க மூணு சைட் இருக்குதுங்க. முப்பத்தஞ்சுக்கு அறுபது, முப்பத்தஞ்சுக்கு அறுபதுங்க. அதுதான் வந்துங்க மெயின் ரோடுங்க. இது அங்கே ஒரு ஒரு கார் போயிட்டு இருக்குது பாருங்கள், அதுதான் வந்துங்க மெயின் ரோடு. ஜஸ்ட் வந்து மெயின் ரோட்லேருந்துங்க சைட்டுக்குள்ளே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு சைட்டு தள்ளி இருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்கு. முப்பத்தஞ்சுக்கு அறுபதுன்ட்டுங்க. நாலு புள்ளி எண்பது சென்ட்டுங்க. மொத்தம் வந்து மூணு சைட்டுங்க. எல்லாமே ஒட்டி ஒட்டி தான் இருக்குதுங்க. மொத்தம் நூற்றி அஞ்சுக்கு அறுபதுன்ட்டுங்க. மொத்தம் பதினாலு புள்ளி நாற்பது சென்ட் இருக்குதுங்க. இது ஃபுல்லாகவே வந்துடுங்க. இந்த வீட்டிலேருந்து ஒரு சைட்டு தள்ளிங்க. மொத்தமாகவும் வாங்கிக்கலாங்க, தனித்தனியாக பிரிச்சும் கொடுப்பாங்க. மொத்தமாக வாங்கிட்டாங்க அப்படியே பெரிய பங்களா டைப்பில் கட்டுறக்குங்க, கம்பெனி கட்டுறக்கு, வீடு கட்டுறக்கு அருமையான இடங்க. மொத்தமாக வாங்கி கூடங்க தனித்தனியாக கூட இருபதுக்கு அறுபது அப்படின்ட்டுங்க அஞ்சு சைட்டாக கூட பிரித்து தாராளமாக வந்துங்க டூ பிஹெச்கே புது வீடு கட்டியும் விற்கலாங்க. புது வீடு கட்டி விற்கிறவங்களுக்கு அருமையான இடங்க இது. அப்படியும் பண்ணலாங்க. சப்போஸ் இல்லை அப்படின்னாலும் ஓன் யூஸுக்கு பெரிய டைப் பங்களா டைப் கட்டுறதுக்கும் ஏற்ற இடங்க இது. மொத்தம் வந்துங்க பதினாலு புள்ளி நாலு சென்ட்டுங்க. தனியாக கூட பிரித்து கொடுத்துருவாங்க. இந்த வேக்கண்ட் லேண்ட் ரைட் சைடில் தெரியுது பாருங்கள். இது மொத்தம் வந்து அஞ்சு சைட் இருக்குதுங்க. அதில் வந்து மூணு சைட்டுங்க. சரி, சென்டர் சைட்டுங்க இது. இந்த ஏரியா ஃபுல்லாகவே பார்த்திங்கன்னா விஐபி ஏரியா விட்டுங்க. பங்களா டைப்பு தான் வீடுகளெல்லாம் நிறைய அமைஞ்சிருக்குதுங்க. தாராளமாக வந்துங்க பெரிய டைப் வீடு கட்டுறதுக்கு அருமையான இடம். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஏற்ற இடங்க. மார்க்கெட் ரேட்டு தான் சொல்லிகிட்டு இருக்காங்க. ரேட்டும் கொஞ்சம் நெகோசியபிளுங்க. தாராளமாக வந்துங்க நேரில் உட்காந்து பேசினாங்க குறைச்சிக்கலாங்க. இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் தெற்குங்க, காங்கேயம் ரோடுங்க. காங்கேயம் ரோட்டில் நல்லூர்லேருந்துங்க தெற்கு பார்த்தீங்கன்னா முத்தண்ணம்பாளையங்க. முத்தண்ணம்பாளையங்கிற ஏரியாவில் தாங்க இந்த இடம் வந்து அமைஞ்சிருக்குது. நல்ல விஐபி ஏரியாங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.